வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு இது ஒரு பயனளிக்கக்கூடிய காணொளி என்று நான் நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் முற்றுமுழுதாக பார்த்தா தான் உங்களுக்கு இதில் இருக்கிற ஒரு பயன் என்னன்றது வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் கனடாவுக்கு போகணும் கனடாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாகவே இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக சட்ட ரீதியான பயணங்களை தற்பொழுது மேற்கொள்ள வேண்டும் என்றதில் தெளிவாகவே இருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள். இந்த சட்டவிரோதமான பயணங்களை தவிர்த்து கொண்டு விட்டார்கள் என்றுதான் பெரும்பாலான மக்கள் வந்து அதை தவிர்த்து கொண்டு விட்டார்கள் என்றுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கிற பொழுது சட்ட ரீதியான சில தகவல்களை, அதாவது விடயங்களையும் ஸ்டூடெண்ட் விசாவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒர்க்கிங் விசாவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி எப்படியான விசாக்களாக இருந்தாலும் சரி, சட்ட ரீதியான பயணங்களையும் கூட ஒரு சில மோசடிகள் நடைபெறுகின்றது என்றதுக்கான ஒரு விடயம்தான், ஒரு உதாரணமான ஒரு விடயம்தான் இது. இதனூடாக உங்களுக்கு சில தகவல்களை நான் உங்களுக்கு தரப்போறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. கனடாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் அங்கே எல்லாருமே போய் குடியேறணும், அங்கே எல்லாருமே போகணும்னு சொல்லி பெரும்பாலான மக்கள் ஆசைப்படுறதுக்கு முதல் காரணம், பிரதானமான ஒரு காரணமாக சொல்லக்கூடியது நாடு கடத்தப்பட மாட்டார்கள், என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அவ்வளவு இலகுவாக நாடு கடத்தி விட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லுவார்கள். அப்படி இருக்கிற பொழுது இந்தியாவை சேர்ந்த எழுநூறு மாணவர்கள் வந்து கனடாவில இருந்து நாடு கடத்தப்பட இருந்த அந்த ஒரு விவகாரத்தை பத்தி தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்றுல ரெண்டுல மொத்தமாக எழுநூறு மாணவர்களை நாடு கடத்துறதுக்காக அரசாங்கம் வந்து சொல்லி இருந்தது. நாடு கடத்தப்பட போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தெரிவிச்சிருந்தது. அப்படி இருக்கிற பொழுது அந்த எழுநூறு மாணவர்களுக்குள்ள இருந்து ஒரு சில மாணவர்களுக்கு தற்பொழுது அந்த நாடு கடத்தப்படுதல்ல இருந்து தற்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, என்ன காரணம், ஏன் இப்ப இவ்வாறு அவர்கள் நாடு கடத்தப்பட இருக்கிறார்கள் என்ற எல்லா விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த எழுநூறு மாணவர்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் விசா மூலமாக போனவர்கள், அதாவது சட்ட ரீதியாக பயணமான மாணவர்கள். அப்படி இருக்கிற பொழுது இவர்கள் ஏன் நாடு கடத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டன்சி, அதாவது எஜுகேஷன் மிக்ரேஷன் சர்வீசஸ் எனப்படுகின்ற ஒரு அமைப்பினூடாகத்தான் ஒருவருக்கு பதினாறு லட்சத்துக்கும் அதிகமான பணங்களை செலுத்தி இவர்கள் இந்த ஒரு விண்ணப்பங்களை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள், இந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள், அதாவது ஸ்டூடெண்ட் விசாவுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த ஆஃபர் லெட்டர்ஸ் எல்லாமே போலியானவை அப்படின்றது தான் இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே வந்திருக்கிறது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த ஆஃபர் லெட்டர்ன்றது என்ன சொல்லுவார்கள் என்றால், நீங்க இப்போ முதலாவது ஸ்டூடெண்ட் விசாவுக்கு போறீங்க அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் நீங்க அப்ளை பண்றீங்க ஒரு யூனிவர்சிட்டிக்கு. அப்ப அப்ளை பண்ணும்போது அந்த யூனிவர்சிட்டியில இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃபர் லெட்டர் தான் கிடைக்கும். அப்படி அந்த ஆஃபர் லெட்டர் கிடைச்சாதான் நீங்கள் அது அதுக்கடுத்த நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள முடியும். அது கிடைக்காவிட்டால் நீங்கள் வந்து அடுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. அப்படி இருக்கிற பொழுது இவர்கள் வந்து எந்த கன்சல்டன்சியோட இவர்கள் சேர்ந்து இந்த ஒரு விண்ணப்பங்களை விண்ணப்பித்தார்களோ அவர்கள் அந்த ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த அட்மிஷன் ஆஃபர் லெட்டர்ஸ் எல்லாமே போலியானவை என்றதை வந்து அங்க தெரியப்படுத்திய அடுத்து அங்க வந்து அரசாங்கம் வந்து அதெல்லாத்தையும் பார்த்தப்போ இதெல்லாம் போலியானவை என்றது தெரிய வந்ததை அடுத்துதான் கனேடிய எல்லை பாதுகாப்பு ஏஜென்சி வந்து இந்த எழுநூறு மாணவர்களுக்கும் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பினோம். அதாவது நீங்கள் நாடு கடத்தப்பட இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அதை பார்த்தோன்னா மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னடா சட்ட ரீதியாக நாங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்திருக்கிறோம், திடீரென்று இப்ப வந்துட்டு நாடு கடத்தப்பட இருக்கிறீர்கள்னு சொன்னா உண்மையிலேயே அதிர்ச்சியாகும் இல்லையா? அதன் பின்னராகத்தான் இவர்கள் காரணத்தை கேட்ட பொழுது இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக பாத்தீங்கன்னா இந்த ஒரு விடயம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏன் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு சட்ட ரீதியான விடயங்களையும் கூட நிறைய விஷயங்களை வந்து நம்ப முடியாமல் இருக்கின்றது என்ற ஒரு காரணம் தான். இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப இந்த எழுநூறு மாணவர்கள்லையும் வந்து ஒரு சிலர் வந்து தற்பொழுது தற்காலிக இடைநிறுத்தம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதற்கும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா தரப்புல இருந்து இந்திய வெளியுறவு அமைச்சரான எஸ் ஜெய்சங்கரும் கனடா அதிகாரிகள் எடுத்த ஒரு முயற்சி, ஒரு சில நடவடிக்கைகளினூடாகத்தான் இந்த ஒரு சில மாணவர்களுக்கு வந்து தற்கால இடைநிறுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா கனேடிய பிரதமர் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து மாணவர்களுக்கு ஆதரவாகத்தான் தங்களினுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர். அதுலேயும் குறிப்பாக பாத்தீங்கன்னா கனடாவினுடைய புலம்பெயர்தல் துறை அமைச்சரான சேன் பிராசர் எனப்படுகிறவர் வந்து கனடாவினுடைய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து இந்த ஒரு மோசடி தொடர்பாக தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறதாக தன்னுடைய தகவல்களை தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் மேலும் தெரிவிக்கையில பாத்தீங்கன்னா இப்பொழுது இந்த விஷயம் என்றது வந்து இந்த மோசடிக்கு பின்னால் இருக்கின்ற மோசடியாளர்களை இனம் கண்டு அவர்களினுடைய முகமூடிகளை கிழித்தறிவதை தவிர மாணவர்களை தண்டிப்பது, அவர்களை நாடு கடத்துவது என்ற அந்த ஒரு விடயம் அரசினுடைய முடிவு கிடையாது என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாணவர்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு தான் உறுதி பூண்டிருக்கிறதாகவும் தன்னுடைய பக்கம் பக்கத்து ஆதரவையும் வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறார். நிச்சயமாக பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த எழுநூறு மாணவர்களுமே தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக அந்த மோசடியாளர்களை இனங்காண இனங்காணப்பட்டு இந்த மாணவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றுதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு விஷயம் அண்மையில நடந்திருந்தது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இதே மாதிரி இந்தியாவிலிருந்து நாலு மாணவர்கள் வந்து கனடாவுக்கு ஸ்டூடெண்ட் விசா மூலமாக போயிருந்தார்கள். அங்க போனதன் பின்னராக நிறைய பேர் கூடுதலாக ஒரு கனடாக்கு போய் இறங்குறதுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு துருப்புச்சீட்டா தான் இந்த ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க்கிங் விசாலாம் நிறைய பேர் பாவிப்பினோம். அப்படி இருக்கிற பொழுது அப்படியாக ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி கொண்டு போன நாலு பேர் பார்த்தீங்கன்னா கனடாவில இருந்து அமெரிக்காவுக்கு மாற போயினோம். சரியா? அப்ப அங்க போயிட்டு அவையில் அங்க குடியுரிமை கேட்கறதுக்காண்டி இவர்கள் அப்படி கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகின்ற நேரம் அந்த எல்லையில வைத்து இந்த நாலு மாணவர்களும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னராக கொண்டு வந்து அவர்கள் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினப்போ அங்கு வந்து நீதிபதி கேட்ட கேள்விகளுக்கோ லோயர்ஸ் மார்க் கேட்ட கேள்விகளுக்கோ அவங்க பதில் சொல்லாம நிறையவே தடுமாறி இருக்கணும். சரி, அவர்களுக்கு பதில் சொல்ல தெரியுதில்லை, அதாவது அவர்கள் கேட்ட கேள்விகளும் இவர்களுக்கு விளங்கவில்லை, இவர்களும் வந்து பதில் சொல்றதுக்கு நிறையவே தடுமாறி இருக்கணும். அப்பொழுதுதான் இவர்கள் வந்து என்ன இப்படி தடுமாறுகிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய அனைத்து ஆவணங்களையும் திருப்பியும் ஒரு பரிசீலனைக்கு உட்படுத்தி இருக்கணும். ஏன் அப்படின்னா இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது நீங்க ஸ்டூடெண்ட் விசாவில் போறீங்களோ ஒர்க்கிங் விசாவில் போறீங்களோ ஐஎல்ஸ்ன்றது வந்து முக்கியம். அதாவது international English language testing system எனப்படுகின்ற அந்த ஒரு ஸ்கோர் வந்து நிச்சயமாக தேவைப்படும். அதாவது உங்களுடைய இங்கிலீஷ் புலமை வந்து அவ்வளவுக்கு இருக்கிறது, ஆங்கில புலமை உங்களுக்கு அவ்வளவுக்கு இருக்கிறது, உங்களால் பேச முடியுமா, கதைக்க முடியும், பேச முடியுமா, எழுத முடியுமா, கேட்க முடியுமா என்ற மாதிரியான சில நடவடிக்கைகள் வந்து அங்கே எடுக்கப்படும். அதற்கான புள்ளியும் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். அப்படி இருக்கிற பொழுது இந்த மாணவர்கள் அந்த பரீட்சையில அவர்கள் எதிர்பார்த்த அளவு சித்தி பெறையில, அவர்களுக்கான ஒரு சித்தியை இதயக்கூடிய அந்த ஒரு புள்ளி வந்து அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்களிடமிருந்து இவர்கள் வந்து போலியாக அந்த சர்டிபிகேட்ஸை வந்து வாங்கி இருக்கணும். அதுக்காக இவர்கள் ஒரு தொகை பணத்தை கொடுத்து இவர்கள் வந்து போலியாக ஒரு சர்டிபிகேட் ஐஎல் சர்டிபிகேட்ஸை வந்து விய காட்டியிருக்கணும். அப்ப அதனூடாகத்தான் இவர்களுக்கு ஸ்டூடெண்ட் விசாவும் கொடு ஸ்டூடெண்ட் விசாவும் வந்து அவர்கள் அங்கே போயிருக்கிறார்கள். அப்ப அதன் பின்னராகத்தான் தெரிய வந்திருக்கு. என்னன்னா யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு போலியான விஷயம் வந்து எங்கேயெல்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. இவர்கள் பிடிபட்டு அதன் பின்னராக ஒரு நீதிமன்றத்தில் வைத்து தான் அது தெரிய வந்திருக்கிறது. அதன் பின்னராக அந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் இவர்களுக்கு அந்த போலியான சர்டிபிகேட்ஸ் கொடுத்தார்களோ அவர்களினுடைய நிறுவனம் முற்றுகையிடப்பட்டு அது சீல் வைக்கவும் பட்டிருந்தது. இப்படியான நடவடிக்கைகள் வந்து இந்தியாவில் நடந்திருந்ததுன்றது நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு இதை சொல்றதுக்கான காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா இது இலங்கையிலையும் தற்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன அவ்வளவு பெரிய ஒரு பேச பொருளாக இன்னும் வெளியில தெரிய வரலை என்றுதான் உண்மை. ஸோ இதுல வந்து எல்லாருமே நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், எல்லாத்துலேயுமே அவதானமாக இருக்க வேண்டும். நீங்க ஒரு கன்சல்டன்சியை வச்சு நீங்க ஸ்டூடெண்ட் விசாவோ இல்லாட்டி ஒர்க்கிங் விசாவோ செய்யறீங்களா இருந்தா நிச்சயமாக தெளிவாக இருங்க. உங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் சரியா இருக்கிறதா, அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்ற ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, நீங்கள் கொடுக்கின்ற காசுகள் வந்து நீங்கள் ஏமாற்றப்படாமல் சரியான ஒரு வழியில தான் செல்கின்றதா என்ற எல்லா விவரங்களையும் வந்து தேடி அதன் பின்னராக நிறையவே ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முதல் நிறைய தேடுங்க. நிறைய தேடி அதுல அதுல எந்த ஒரு மோசடிகளும் இல்லை என்ற ஒரு பட்சத்துல நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்றதான் என்னுடைய கருத்தா இருக்கிறது. ஸோ நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில் இப்படி சட்ட ரீதியாக போறதுக்கு வெளிக்கிட்டும் திருப்பி நீங்க மோசடியாளர்களிடம் ஏமாந்து விடாமல் தெளிவாக இருக்க வேண்டும் என்றதுக்கான தான் இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு பதிவு பதிவிடுறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.